இந்த ஆத்மாக்களுக்கு வந்து நம்ம நம்- நம்ம நான் செய்ய வேண்டிய முதல் வேலை என்ன பார்த்தீங்கன்னா, அமாவாசை அமாவாசை அன்னைக்கு ஆஹ், எல்லா ஆத்மாக்களுக்குமே நம்ம சாப்பாடு போடணும். ஏன்னா எல்லா ஆத்மாக்களுமே அன்னை அன்னைக்கு தான் சாப்பிடுவாங்க. சாப்பிட்றது, மற்ற அவங்களோட விஷயங்கள், இங்கே அவங்க வர்றது, அவங்க அவங்க இறந்து போன இடத்துல போய் சுற்றி பார்க்கறது, இது எல்லாமே அமாவாசை அன்னைக்கு தான் இங்கே பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் திதியெல்லாம் கொடுத்துருப்போம் அமாவாசை அன்னைக்கு. அதே அதே டைப் தான் அமாவாசை அமாவாசை அன்னைக்கு இந்த துராத்மாக்களுக்கு வந்து, அதாவது கெட்ட ஆவிகளுக்கு, நல்ல ஆத்மாக்கள் எல்லாமே மேலே இருக்காங்க. நம்ம அவங்களுக்கு தேவஸ்தானம் கொடுக்குறோம், திதி கொடுக்குறோம், இதெல்லாம் அமாவாசைக்கு பண்ணிக்கிறோம். ஆனால் இந்த து- இந்த துஷ்ட ஆத்மாக்களுக்கு வந்து அமாவாசை அமாவாசை அன்னைக்கு சும்மா ஒரு பிடி சாப்பாடு போடலாம், இல்லை ஒரு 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 பொட்டலம் பிரியாணி வாங்கி கொடு, பிரியாணி கொடுக்கலாம், தண்ணி கொடுக்கலாம், சரக்கு வாங்கி கொடுக்கலாம், சிகரெட்டு, தம்மு, சுருட்டு, ஸோ எது வேணாலும், மல்லிகைப்பூ, சாப்பாடு ரெண்டு நாளும் ஒரு ரெண்டு ஒரு சொம்பு தண்ணி வச்சா கூட போதும். நைட்டு நைட்டு இது யார் வேணாலும் பண்ணலாம். இது யார் பண்ணாலுமே உங்களுக்கு உங்களுக்கு விருப்பப்படுற ஆத்மாக்களுக்கு வசியமாகும். இந்த உலகத்தில் எவ்வளோ ஆத்மா இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு பல கோடி ஆத்மாக்கள் சுற்றிட்டு இருக்கு சும்மாவே. அந்த ஆத்மாவுக்கு நீங்கள் அமாவாசை அமாவாசைக்கு சாப்பாடு போட்டுட்டு வந்தாலே அந்த ஆத்மா வந்து உங்களுக்கு உதவி செய்யும். ஒரு நாள் நான் அந்த ஆத்மா வர வேணாம், இல்லை வசியம் பண்ண வேணாம், ஒன்றி பண்ண வேணாம்னா கூட அந்த ஆத்மா வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு ச- ஒரு பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு உதவி செய்யும். அதுக்கு நீங்கள் அந்த ஆத்மாவுக்கு வந்து அமாவாசை அமாவாசைக்கு சாப்பாடு போடணும். இது யாராவது பண்ணுங்களா? இங்கே வந்து உ- உயிரோட இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய அனாதாசிரமம் கட்டியிருக்காங்க. நாய், பேய், பு- நாய், க பறவைகளுக்கெல்லாம் நிறைய சங்கங்கள்லாம் நிறைய இருக்கு. ஆனால் இந்த ஆவிகளுக்கு சங்கம் கிடையாது, இல்லை ஒரு ஆசிரமம் கிடையாது. அவங்களுக்காக நம்ம இந்த அமாவாசை அமாவாசைக்கு யாருமே பண்ணலாம். இதை ஒரு டைம் தண்ணி வச்சாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு ஒரு கால் கிலோ ஸ்வீட் வாங்கி வச்சாலும் சரி, பூந்தி வாங்கி வச்சாலும் சரி, இல்லை நீங்கள் பிரியாணி வாங்கி வச்சாலும் சரி, சாப்பாடு ஒரு ஃபுல் மீல்ஸ் வாங்கி எங்கேயா ஒரு நடு காட்டில் வச்சுட்டு வரலாம், இல்லைன்னா ஒரு ஆலமரத்துக்கடியில் வச்சுட்டு வரலாம், இல்லை சுடுகாட்டில் வச்சுட்டு வரலாம், எங்கேயா ஒரு இடத்துல வச்சுட்டு வரலாம். நைட்டோ இல்லை காலையிலையோ பகல்லையோ அதை வச்சுட்டு இங்கே சுற்றி இருக்கிற ஏதாவது ஒரு ஆத்மாவுக்கு வந்து இதை நான் அர்ப்பணிக்கிறேன், இல்லை அப்படின்னா இந்த இந்த உ- இந்த உலகத்தில் இருக்கிற சகல ஆத்மாக்களுக்கும் இதை நான் அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடை வச்சு நீங்கள் பிரித்து வச்சுட்டு வந்துடணும். இது அமாவாசை அமாவாசைக்கு நீங்கள் எங்கே வேணாலும் பண்ணலாம். ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத காட்டில் பண்ணலாம், இல்லை சுடுகாட்டில் பண்ணலாம், இல்லை உங்கள் உங்கள் வீட்டு மொட்டை நேரில் கூட பண்ணலாம். இது நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வர ஏதாவது குறைஞ்சது ஒரு பத்து பேயாச்சும் உங்களுக்கு உதவி செய்யும். பேய் தான் என்ன சொல்ல போனால், பத்து பேயாச்சும் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு வரும். எப்போ வேணாலும் வைக்கலாம். நை- பகல் டைம் வைங்க, இல்லைன்னா நைட் டைம் வைக்கலாம். பகல்னா அந்த டைம் இந்த இந்த உச்ச காலம்னு சொல்லுவாங்க, பதினோரு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே. நைட் அதே மாதிரி பத்து டு பன்னெண்டு, பன்னு பத்து டு ஒரு மணிக்குள்ளே வைக்கலாம்.
ஜி, வீட்டு மொட்டை மாடியில் வச்சா காக்கா சாப்பிட்டு போயிடுமே ஜி.
வீட்டு மட்டும் தான் சாதம் சாப்பிட்டுருமே.
காக்கா காக்கா சாப்பிட்டுருமே.
காக்காவும் முன்னோர் தாங்க, சாப்பிட்டு போட்டுங்க. யார் அது கேள்வி கேட்டது?
ஜி, நான் ஜி.
நீங்களா?